Namma Samugam சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பக்கத்து மாநிலமான கேரளாவில் நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். பொதுவா நம்ம கண்ணு முன்னாடி எது நடந்தாலும் கண்டுக்காம போற இந்த உலகத்துல மனித நேயத்துக்கு எடுத்துக்காட்டான ஒரு சம்பவம் அந்த மாநிலத்தில் நடந்திருக்கு. அதை பத்தின செய்தியை படிக்கும் பொழுது எங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடுச்சு. உண்மையாலுமே இந்த செய்தியை கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்கள் மனசு நெகிழ்ந்து போயிடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கேரள மாநிலம் கண்ணனூரை சேர்ந்தவர் மாணவி எல்சினா. இவங்க பெங்களூர்ல இருக்கிற ஒரு பிரபலமான காலேஜ்ல பட்ட மேற்படிப்பு, அதாவது ஆராய்ச்சி படிப்பு படிச்சுட்டு வராங்க. காலேஜ்ல ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தமா ரிசர்ச் பண்ணி அவங்க இன்னும் ஒரு வாரத்துல ஆராய்ச்சி கட்டுரையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காலேஜ்ல சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாணவி எல்சினா என்ன பண்றாங்க, தன்னுடைய சொந்த மாநிலமான கேரளாவுக்கு, அதாவது எர்ணாகுளத்திற்கு வந்திருக்காங்க. இவங்க வந்த பஸ் பெங்களூர்ல இருந்து மதுரை வந்திருக்கு. மதுரையில இருந்து எர்ணாகுளத்துக்கு போறதுக்கு பஸ் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த பஸ் அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு நைட்டு 11-12 மணி ஆயிடுமா. அதனால இவங்க இங்க இருந்து போன் பண்ணிருக்காங்க, இது போல நான் வர்றதுக்கு மிட் நைட் ஆயிடும், நீங்க வந்து ரிசீவ் பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்க சொந்தக்காரங்களுக்கு போன் பண்ணிருக்காங்க. அந்த மாணவியோட சொந்தக்காரங்களும் சரிம்மா நீ பாத்து வா, நான் எர்ணாகுளத்துல வெயிட் பண்றோம், நீ இறங்கின உடனே பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதனிடையே எர்ணாகுளத்துல மாணவி இறங்க வேண்டிய இடத்துக்கு அந்த பஸ் நைட்டு 11 மணிக்கு மேல வந்திருக்கு. பொதுவா கேரளா மாநிலம்னாவே அங்க வனப்பகுதிகள் அதிகமாக உள்ள பகுதி. அப்படி இருக்கும் பொழுது நைட்டு 10 மணிக்கு மேல அந்த சைடுல ரொம்ப இருட்டா இருக்கும். இந்த மாணவி வந்த பஸ் அவங்க இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்த உடனே இந்த பெண் இறங்கி பார்த்திருக்காங்க. அப்ப அந்த சைடுல எல்லா கடையும் மூடப்பட்டு கிட்டத்தட்ட ஆள் ஆரவாரம் இல்லாம விரிச்சோடி கிடந்திருக்கு. மேலும் அந்த பெண் இறங்க வேண்டிய பகுதியில மழை பயங்கரமா கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ எல்சினா அவங்க சொந்தக்காரங்க போன் போட்டு இது போல வந்துட்டீங்களா, நான் வந்து இறங்கிட்டேன்னு சொல்லும் பொழுது, இல்லம்மா மழை பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு, எப்படியும் 1 hour ஆகும் போல, நாங்க வந்துடுறோம், வெயிட் பண்ணுவான்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே பயந்து போன இந்த பெண் நம்ம மட்டுமே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோமேன்னு சொல்லி ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த பஸ்ஸோட கண்டக்டரும் அந்த டிரைவரும், என்னமாச்சு, ஏன் அப்படி நிக்கிறீங்க, நீங்க வீட்டுக்கு போகலையான்னு சொல்லும் பொழுது இது போல விஷயத்த சொல்லியிருக்காங்க. இல்லைங்க, நான் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன், இது போல எங்க உறவினர்கள் இங்க இருக்காங்க, இது போல வந்து பிக்கப் பண்ணிங்கன்னு சொன்னேன், ஆனா அவங்க வர தாமதம் ஆயிடுச்சு, ஏன்னா அவங்க ஏரியால பயங்கர மழை பெய்யறதால அவங்க வர முடியாதுன்னு சொல்றாங்க, இன்னும் 1 hour ஆகும்னு சொல்றாங்கன்னு சொல்லும் பொழுது இவங்க அந்த டிரைவரும் கண்டக்டரும் யோசனை பண்ணிருக்காங்க. ஒரு இளம் பெண்ணை நட்ட நடு ராத்திரியில இது போல தனியா விட்டுட்டு போறதுக்கு அந்த டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் மனசு வரல. உடனே அவங்க அங்க உள்ள பயணிகள்கிட்ட சொல்லிருக்காங்க, இது போல இந்த பெண் மிகப்பெரிய ஆபத்துல இருக்காங்க, இந்த ஏரியாவை பாத்தீங்களா ரொம்ப பயங்கரமா இருக்கு, மழை அதிகமா பெய்யுது, இருட்டா வேற இருக்கு, அப்படி இருக்கும் பொழுது இந்த இளம் பெண்ணை எப்படி விட்டு போக முடியும், அதனால நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அங்க உள்ள பயணிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களும் என்ன விஷயம் கேட்கும் பொழுது, இது போல இந்த பெண்ணோட சொந்தக்காரங்க வர தாமதமாகும், அதனால வெயிட் பண்ணி இந்த பெண்ணை அவங்க சொந்தக்காரங்க ஒப்படைச்சிட்டு போலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பயணிகள், அதாவது அந்த பஸ்ல உள்ள பயணிகள் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. மிட் நைட்டா வேற இருக்கு, மழை வேற அதிகமா பெய்யுது, அப்படி இருக்கும் பொழுது நீங்க பஸ்ல வெயிட் பண்ணுமா, உங்க சொந்தக்காரங்க வந்த பிறகு அவங்கள்ட்ட ஒப்படைச்சு நாங்க போலாம்னு சொல்லி அந்த டிரைவரும் கண்டக்டர் சொல்லும் பொழுது இந்த பெண்ணுக்கு கண் கலங்கிருச்சான். இடையிடையே அந்த மாணவி தன் சொந்தக்காரங்களை போனை போட்டு இது போல விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. எனக்காக ஒரு பஸ்ஸே வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அதுல கிட்டத்தட்ட 50-60 பேர் இருக்காங்க, எனக்காக வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லும் பொழுது இதோ கிட்ட வந்துட்டோமா, மழை அதிகமா பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்படியே போயிட்டு 2 மணி நேரம் காக்க வச்சுட்டாங்க.
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க சொந்தக்காரங்க வந்த பிறகு அந்த இளம் பெண்ணை அவங்க சொந்தக்காரங்க ஒப்படைச்சிட்டு பார்த்து கூட்டிட்டு போவான்னு சொல்லிட்டு பத்திரமா ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த டிரைவர் இந்த கண்டக்டரும் அந்த பஸ்ஸை எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த செய்தியை அதே பஸ்ல பயணம் செஞ்ச இன்னொரு பயணி சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த உள்ளூர் அரசியல்வாதியிலிருந்து அதிகாரிகளிலிருந்து அந்த டிரைவர் கண்டக்டருக்கு பயங்கரமா பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த பஸ்ஸோட conductor Shasudeen, driver Dennis Xavier ஆகியோரை தொடர்பு கொண்டு நேரடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்றைய காலகட்டத்துல சிறு குழந்தையை கூட விடாமல் பலாத்காரம் செய்யும் சம்பவங்கள் நிகழும் இந்த உலகத்துல ஒரு இளம் பெண்ணுக்காக காவலாக இருந்த இந்த டிரைவரும் கண்டக்டரையும் அந்த பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இது போல ஒரு இளம் பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு, அவங்க சொந்தக்காரங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த பெண்ணை ஒப்படைச்சிட்டு போலாமான்னு சொல்லி இந்த டிரைவர் கண்டக்டர் சொல்லும் பொழுது அந்த பஸ்ல பயணம் செஞ்ச அத்தனை பயணிகளும் ஒத்துக்கிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த அந்த மக்கள் மனித நேயம் இன்னும் உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்லி அந்த பயணிகளையும் வெகுவா பாராட்டுறாங்க. ஒரு இளம் பெண்ணை தனியாக தவிக்க விட்டுவிட்டு பின்னர் ஏதேனும் அசம்பாவிதம் நேர்ந்தால் வேதனைப்படுவதற்கு பதிலாக அவர்கள் அங்கே இருந்து அந்த பெண்ணை நல்லபடியா ஒப்படைச்சிட்டு போன செய்தி கேரள நாட்டு மக்கள் மனசுல ரொம்பவும் ஆழமா பதிஞ்சிருச்சு. இந்த செய்தியை பற்றியும் அந்த டிரைவர் கண்டக்டரை பற்றியும் உங்கள் கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள நம்ம சமூகம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.